Welcome to Karka Kasadara. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கற்க கசடற அகாடமி மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமினேஷனுக்கான இலக்கு சீருடை அப்படிங்கிற எஸ்ஐ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா எப்போலேருந்து எப்போன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தேர்வு நடைபெற போது. ஒவ்வொரு நான்கு நாட்களுக்கும் ஒரு டெஸ்ட் நடக்க போகுது. இந்த டெஸ்ட்டுக்கான ஃபுல் ஷெடியூல் வந்து கற்க கசடற அகாடமி ஆப்லையும் இருக்கும். அதே போல் எங்களோட டெலகிராம் சேனல்லையும் உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட்டுக்கான ஃபுல் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துக்கலாம். அதே போல் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறவங்க எங்களோட நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் ஃபைல், இப்போ படிக்கிறதுக்கான மெட்டீரியல் பிடிஎஃப் ஃபைல் வந்து கற்க கசடற அகாடமி ஆப் மூலம் பிடிஎஃப் ஃபைலாக வந்துடும். அதே போல் இந்த டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் வரும். அதே போல் ஆஃப்லைன், அதாவது பிடிஎஃப் ஃபைலாகவும் வந்துடும். நீங்கள் ரெண்டு விதமான டெஸ்ட்டையும் நீங்கள் உங்களால் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதே போல் இதோடு சேர்த்து உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் ஒரு இங்கிலீஷ் டாபிக் நம்ம உள்ளே வைக்கிறோம். அதனால் அந்த ஒவ்வொரு இங்கிலீஷ் டாப்பிக்கான இங்கிலீஷ் கிளாஸஸும் உங்களுக்கு வந்துடும். அதே போல் சைக்காலஜி டாபிக்ஸும் உங்களுக்கு ஒரு டாபிக் வந்து எல்லா ஈச் அண்ட் எவ்ரி டெஸ்ட்லேயும் ஒரு சைக்காலஜி டாபிக்ஸ் வைக்கிறோம். சைக்காலஜி டாபிக் கம்ப்ளீட் ஆகிற வரைக்குமே நம்ம சைக்காலஜி டாபிக்ஸ் வந்து வச்சுக்கிட்டே வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டுக்கு வந்து ஒரு கொஷின் டேக் வைக்கிறோம். அடுத்த டெஸ்ட்டில் அதே டெஸ்ட்டில் நம்ம சைக்காலஜி வந்து பார்த்தீங்கன்னா பை சார்ட் வைக்கிறோம். அடுத்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் டென்ஸ் டென்ஸ் ஒரு அது ஒவ்வொன்றிலையும் ஒரே ஒரே ஒரு இங்கிலீஷு அது வென் டயக்ராம் பார்ட் ஒன்று வைக்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்ட் டென்ஸு, இங்கிலீ சைக்காலஜி வந்து வென் டயக்ராம் டூ, இது போல் எல்லா டெஸ்ட்லேயுமே, இந்த டெஸ்ட் மட்டும் இல்லாமல் எல்லா டெஸ்ட்லேயுமே இதே போல் உங்களுக்கான டெஸ்ட் ஷெடியூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்க போகுது. இது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட், அதாவது உங்களுக்கு ஓல்டு சிலபஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிரித்து ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நீங்கள் வைக்கும்போது நீங்கள் அந்த டெஸ்ட் ஷெடியூல் ஒரு ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் டெஸ்ட் ஷெடியூலை நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும்போது உங்களுக்கு ஒட்டுமொத்த சிலபஸும் கம்ப்ளீட் ஆகிருக்கும். அதன் பிறகு நீங்கள் வந்து இப்போ நம்ம உதாரணமாக ஜூன் மாதம் கால் நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா தேர்வு வந்து செப்டம்பர் அல்லது அக்டோபரில் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் செப்டம்பர் லாஸ்ட்டில் தேர்வு இருக்குது இருக்குதுன்னா நம்ம ஜூன் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியோட சிலபஸ் முடிஞ்சிருது. அதன் பிறகு நம்ம வந்து முழு தேர்வு நம்ம போயிடும். ஓகேங்களா? மினிமம் ஒரு பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்டே நம்ம எழுதிடுவோம். வெறும் ஃபுல் டெஸ்ட் மட்டும் பதினஞ்சு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு டெஸ்ட்டில் போகிறோம். அதே போல் இப்போ இதில் ஒரு முப்பத்தி மூணு டெஸ்ட் பிளான் பண்ணியிருக்கோம். எல்லா ஒரு ஒரு சாப்டர் வைஸ் நம்ம கவர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் நம்ம டெஸ்ட் வைக்க போகிறோம். அதன் பிறகு ஒரு சில பகுதிகள், ஒரு சில கொஸ்டினில் நூறு கேள்விகளும் ஒரு சில டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கேள்விகளும் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெறும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாப்டர் அந்த சாப்டரை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷெட்யூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போக போகுது. விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட டெஸ்ட் பேட்சஸ்க்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா up to complete examinations complete ஆகிற வரைக்கும் டெஸ்ட்டு போகிறதுனால உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த டெஸ்ட்டு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு என்கேஜ் பேக்கேஜாக இருக்கும். உங்க டோட்டலாக என்கேஜாகவே இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.